நண்பர்களே, இன்னைக்கு என்ன நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா
நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டுல என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா தெரியல,
எனக்கு புரியல.
எனக்கு கொஞ்சம் புரியல. நான் கொஞ்சம் தண்ணி தெளிக்க போ
ஏய், என்ன தண்ணி இல்லை? எனக்கு மட்டும் போதும், மதுக்கு வேணாம். சூ சக்கம்மா.
போய் தண்ணி மட்டும் வாங்க ப்ளீஸ்.
இந்த சரி திரும்பிட்டு வா. நண்பர்களே, ஒரு அருமையான ஒரு அற்புதமான ஒரு கு குதூகலமான ஒரு சாப்பாடு தான் இப்போ சாப்பிட போகிறோம் நண்பர்களே. லா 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 லா. மது ஒரு டைலாக் சொல்ல போகிறாங்க நண்பர்களே, சொல்லுங்க.
ஆமா நண்பர்களே, தோசை, இட்லி, சாம்பார், சட்னி சட்னி
ஆ ஆ பர்றா
நல்ல ஹோட்டல தெரியல.
வாங்கி தரேன் பார்சலா.
பர்றா, எவ்வளோ அறிவான பாட்டு. இந்த மாதிரி பாட்டு உலகத்திலே யாரும் எழுத முடியாதா? அதான்.
என்ன ஃபர்ஸ்ட்ல இருந்து
ம்
தோசை, இட்லி,
ஆ தோ இருங்க இருங்க.
இருங்க இருங்க.
தோசை, இட்லி, சாம்பார், சட்னி சட்னி
தோசை, இட்லி, சாம்பார், சட்னி, சட்னி,
சட்னி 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 இப்படி சொல்லு. தோசை, இட்லி, சாம்பார், சட்னி
இட்லி, சட்னி சட்னி
சட்னி, சட்னி.
சட்னி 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 சட்
சட்னி சட்னி
நல்ல ஹோட்டலா
சட்னி சட்னி.
சாம்பார் சாம்பார்
தெரியல, வாங்கிட்டு வந்தேன் பார்சல.
நல்ல நல்ல ஹோட்டல் தெரியல, வாங்கிட்டு வந்தே பார்சலை.
வாங்கி தரேன் பார்சல்ல. ஏய், நல்ல ஹோட்டல் தெரியல, வாங்கி தரேன் பார்சல்ல.
நல்ல ஹோட்டல் தெரியல, பார்சலை. ம் அடே அப்பா, இன்னைக்கு என்ன வேணும் தெரியுமா அப்பா?
ஏய் பரோட்டா
புரோட்டா புரோட்டா புரோட்டா.
எனக்கு கொஞ்சம் தாத்தா தாத்தா
ம் போகிற டைலாக் ரைமிங்க. அது நீ எல்லாம் வந்து சாப்பிடக்கூடாது சின்ன பிள்ளை புரோட்டா, சரியா?
அண்ணாப்பா
ஏய் வை வை வீடு சாம்பார் ஊற்றுறேன், சால்னா ஊற்றுறேன், நீ எல்லாம் சாப்பிடக்கூடாதுப்பா,
சாப்பிடலாம். ஆ ஆ போடு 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 போடு.
பிச்சு போடுறேன். போதுமா?
ம்
நண்பர்களே, நாங்கள் சாப்பிட்றோமோ தும்முவ, அப்படியே இங்கே வந்து விழுகட்டு. ஏண்டி இப்படி பண்ணுறோம் அலும்புக்கு அளவு இல்லாமல்? இதில் ஒரு உன்னை வஞ்சா வேற உன் நண்பர்கள் பூரா உன் பா ஒன்று ஒரு ரசிகர்கள் வந்து திட்டுறாங்க எங்களை, இப்படி தும்முறான் நண்பர்களே.
சரி, நீ வேணாம்னு சொல்றல.
ஏ ஐயோ சாப்பிடு.
கொட்டாவி, தும்மல், விக்கல் இது எல்லாம் நம்மளை கேட்டு வராது,
சரி, நீ வேணாம்னு சொல்லல.
சரி போ.
தானாக வரும்.
ஏ வாங்கி சாப்பிடுன்னா வேணாம் வேணாம் வேணாமா?
அந்த பிள்ளைக்கு வந்து குழம்பு இல்லாமல் வேணும்.
குழம்பு இல்லாமல் இந்த எடுத்துக்கப்பா. இந்தாப்பா.
வேணாப்பா, நீங்க சாப்பிடுங்கப்பா.
இல்லை இல்லை வேணாம், அந்த மனசு தான் அது இருக்கு. ஏம்மா ஏம்மா என்னை கமாண்டில் வையோ, ஏம்மா நீ வேற. இந்தம்மா சாப்பிடுமா, சாப்பிடு.
நான் தானே வேணாம்னு சொல்றேன்.
அதெல்லாம் வேணாம், நீ வேணாம், நீ சாப்பிடு. அப்புறம் எதுக்கு இலையை போட்ட?
இதால படுத்துக்கல.
அதே அப்புறம் நான் டென்ஷன் ஆகி எழுதி சாப்பிடு. இந்தா எப்படி வச்சுக்க.
ஒரு இலை வேஸ்ட்டாக போச்சு.
என்னது அவுக்கவும் முடியல, தொலைஞ்சிச்சு. இப்படியாயா கட்டுவீங்க?
உம்மா
ஆ கொஞ்சம் சா மெதுவாக கட்டினா என்னவா? இல்லாமல் சால்னா நிறையா கூட இல்லை, இத்தனை கூண்டா இருக்குது.
உனக்காச்சு கொஞ்சம் தான் பாரு, எனக்கு ஒரு வாய் தான் இருக்கு.
கிண்ணத்தில் ப்ளூ
நல்லா வகாளி ஊற வச்சு அடித்தோம்னா டேஸ்ட்டே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கு
நல்ல உனக்கு தெரியல.
இந்த ப்ளூ கலரு இதில் பிளாஸ்டிக் இதெல்லாம் இருந்துச்சு கொஞ்சம்.
நம்மளோட. இது என்னது?
ம் இத்தனை பாக்கெட்டை வச்சுக்கிட்டு இல்லை இல்லைன்றீங்க.
சே என்ன சுத்துறா? இது என்னது
இதுல போட்டு
நண்பர்களே? புரோட்டாவும் நாட்டுக்கோழி குருமா, மட்டன் குருமா, கல் வேறு லெவல் தான் டேஸ்ட் நண்பர்களே.
நல்லா அப்படி பிரட்டி நல்லா அப்படி எடுத்து இதுல போட்டு
இங்கே வர மதுவா அடடடடா.
இதுல எடுத்து வச்சு பிசைஞ்சு
ம் நண்பர்களே, நல்ல நாட்டுக்கோழி பூ கிரேவியும் புரோட்டா வந்தேன். சாப்பிட்டோம்னா அள்ளி எரிஞ்சோம்னா கழிச்சு சார். அப்படியே ஊற வச்சு ஊறா, அதாவது நாட்டுக்கோழி குருமாவும் மட்டன் கிரேவி நல்லா சுட சுட புரோட்டா நம்மளை
பேசிக்கிட்டு நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
மூணையும் நல்லா புரட்டிக்கிட்டு ஊற வச்சுன்னு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அடித்தோம்னா குட்டுப்பு கொடுத்தோம்னா தரமாகவும் மணமாகவும் இருக்கும். ஊற வச்சாச்சு நண்பர்களே, நான் ரொம்ப கம்மியாக ஊற வச்சுருக்கேன். ஆஹா நல்லா ஆயிடுச்சு இப்போ.
நானும் நல்லா ஊற வச்சேன்.
அது சூப்பராக.
ம்.
சரிமே சுடு தண்ணி கொண்டு வாப்பா.
இந்த வீடியோ யாருன்னா என்னுடைய நண்பர் கேட்டுக்கிட்டே இருந்தார் ரொம்ப நாளாக. அண்ணே புரோட்டா வீடியோ போடுங்க புரோட்டா இந்த போட்டாச்சு உங்களுக்காக தான் நண்பா.
ஆஹா இருக்கு குண்டு சட்டியில்.
ம் ம்
அப்பா யாரோ லைவ்ல சொன்னாங்க ஐயா கூட வீடியோ போடணும், நம்ம வீடியோ போடல,
ம் ம் போதும்.
எப்ப போடுவோம்?
எந்த ஐயா?
ஐயான்னு சொல்றாங்க.
அதான் எந்த ஐயா?
தெரியல.
ஐயானா யார் சொல்லு? நான் யார் சொல்லு ஐயானா?
நான் ஒரு ஐயா கடை போட்டிருப்பாங்கல்ல.
என்ன கடை?
இந்த இப்படி ஓப்பன் பண்ற மாதிரி ஒரு குட்டி கதவு.
அதான் என்ன கடை?
அவங்க வீடுல இருப்பாங்க. இந்தா ஒரு குட்டி கடை.
ம்
அப்படியே போவாங்கல்ல கருப்பா.
ம்
அவங்க அந்த ஐயா
பேரு?
பேர் தெரியல.
ம்
யார் அது? ஒருத்தவங்க நம்ம கூட ஒரு நாளைக்கு பார்த்தோம்ல.
யாரு? அன்பர்களே, இந்த வெங்காயமும் இந்த புரோட்டாவும் சாப்பிட்டா அவ்வளோ இனிமையாக இருக்கும். அமேசா. சும்மா சொல்லக்கூடாது, தரமான டேஸ்ட் நண்பர்களே.
இப்படி தனியாக மட்டும் வந்தீங்க. அது ஹோட்டல் தெரியல, வாங்கி தரேன் பசல.
ரோட்டு கடை புரோட்டா சூப்பராக இருக்கும்.
அப்புறம் கடையில தானே இருக்கும், ரோட்டில் தானே கடை இருக்கும். அந்த கடையில தானே வாங்குற. மைக்க நல்லா வை பா, மைக்கு பிடிக்க.
ம் அது முடிஞ்சது.
நான் அப்பதானே சாப்பிட்டேன்.
ம் அது குழம்புலாம் சாப்பிடு.
ஜக்கு குழம்பு.
சூப்பராக இருக்கும் புரோட்டா. இப்போ நான் அந்த புரோட்டா கொஞ்சம் என் பொண்டாட்டி வைக்கணும்னா நான் மானம் கெட்டு மானம் கெட்டு போயிடும். எனக்கு வச்சிருவேன், உனக்கு கவலைப்படாத. ஊற வச்சு இவ்வளோ வச்சிருக்கேன். உனக்கு போக மாட்டே போதுமா? நான் இதை சாப்பிட்டேன்.
அம்மா ஏற்கனவே ரெண்டு தான் பெசஞ்சு அழிச்சிருச்சு.
சாப்பிட்டா புரோட்டா எப்போ?
ம் அப்பதான் நல்லா பெசஞ்சு பெசஞ்சு அழிச்சிருச்சு.
ம் நண்பர்களே, எப்பயுமே ஒன்று சொல்கிறேன், புரோட்டா சாப்பிட்டு சுடு தண்ணி குடிங்க.
ஆமா, நல்ல தண்ணியும் குடிக்கலாம், ஆனா சுடு தண்ணி மட்டும் வித்தாங்க.
ம் இது செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
நாங்களே தண்ணி தாட்டிக்கிட்டு.
ஏண்டா
ம் நான் சாப்பிடலாம்.
ஒன்றுமே சாப்பிடல. ம் விரும்ப சொல்லு.
துணு இதா தண்ணி தவச்சுக்கிட்டே இருக்க. தோசை, இட்லி, சாம்பார், சட்னி சட்னி. ம் ம்
ஆஹா,
நீ சொல்லு.
உண்மையிலேயே சூப்பராக இருக்கு நண்பர்களே.
நீ தான் கேட்கலா?
நல்லா விடு விடு.
சரி, வீடியோ முடிச்சுக்கலாமா?
இல்லடா, செம்ம டேஸ்ட் நண்பர்களே.
அப்போ வயிறு நம்பிச்சு தண்ணி குடிச்சு குடிச்சு
அப்பா பாப்பா சாப்பிடவே இல்லை, வயிறு பிடிச்சி. ஓகே, அருமையான porota நாட்டுக்கோழி கிரேவி தான், வேறு லெவல் டேஸ்ட் நண்பர்களே. ஓகே, மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுடைய வருவது மதுரை மீசமணி.
எல்லாரும் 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 எல்லாரும்
இருடா, மற்றொரு வீடியோவில் உங்களிடம் விடைபெறுவது உங்களுடைய விடைபெறுக்கு முன் மற்றொரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களுடைய விடைபெறுவது உழம்ப வைக்கிறேடா சாமியே. எனக்கு ஒரு தடவை வரும். ஆமாம், மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை ஐயா ஐயா மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடுவது மதுரை மீசமணி
உங்களை உங்களை சந்திக்கும் வரை உங்களை மதுரை மிசமணியே மதுமிதா,
மதுமிதா, கேமராமேன் ஏமா மூத்தவா.
எங்க அக்கா சர்மிதா.
ஓகே, சர்மிதா, கேமரா முத்துலட்சுமி. ஓகே, எல்லாரும்
நான் தான் சொன்னேன்.
இந்த தான் சொல்லணுமா?
எல்லாரும் அடே.
ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க. சுச்சு சுச்சு சுச்சு.